வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஜூன் மாதம் இரண்டாம் பகுதிக்குடைய பலன்களாக பார்க்கலாம். ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி இந்த இரண்டாம் பகுதியாக வரக்கூடிய ஆங்கில மாதத்திற்கு முதல் பகுதியான தமிழ் மாதத்தினுடைய பலன்களாக அந்த 15 நாட்கள் எப்பொழுதுமே வரும். இந்த ஜூன் மாதம் இரண்டாம் பகுதியுடைய பலன்கள் தமிழ் மாதத்தில் ஆனி மாதத்தின் முதல் பகுதியாக வரக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இது ஆங்கில மாதத்தில் ஜூன் மாதத்தின் இரண்டாம் பகுதி 15 நாட்கள், தமிழ் மாதத்தில் ஆனி மாதத்தின் முதல் பகுதி 15 நாட்கள். முக்கியமாக இந்த தமிழ் மாதமாக தொடங்கக்கூடிய நிலை இருப்பதனால் சூரியனுடைய மாற்றத்தை அதிமுக்கியமாக பிரதானப்படுத்தி பலன்களை நம்ம எடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மேலும் இந்த 15 நாட்களுக்குடைய ஜூன் 15 முதல் 30 வரை இருக்கக்கூடிய இந்த 2 வாரங்களில் முக்கியமாக 2 கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறது. ஜூன் மாதம் 22ஆம் தேதி புதன் கடக ராசிக்கு மாறுகிறார். இதுவரை அவர் புதன் தன்னுடைய வீடாகிய மிதுனத்திலே ஆட்சி பலமாக இருந்த நிலையில் மாறி இப்பொழுது கடகத்திற்கு மாறக்கூடிய நிலை. அதன் பிறகு இந்த பலன்கள் முடியக்கூடிய ஜூன் இறுதியில் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் கிரகம் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இதற்குடைய பலன்கள் 12 ராசிகளுக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ராசிநாதன் எப்பவுமே ரொம்ப முக்கியம். எல்லோருக்குமே அவங்கவங்களுடைய ராசி லார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் முக்கியமான நிலை. இவர்களுக்கு ராசி லார்டு 5ஆம் வீட்டில் இருக்கிறார். அது பஞ்சமஸ்தானம். இது ஒரு நல்ல நிலை. இந்த 2 வாரங்களிலேயே கேதுவுடைய மக நட்சத்திரத்தை தாண்டி செவ்வாய் கிரகம் சுக்கிரனுடைய பூரத்திற்கு மாறுவார். இது ஒரு நல்ல நிலையாகவே காணப்படுகிறது. ஆல்ரெடி இவர்களுக்கு ஜென்ம ராசியிலே இந்த வாரம் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனகாரகன் இல்லை, தனஸ்தானத்தினுடைய கிரகம். ஒரு பெரிய பணம் இல்லாமல் ஒரு மாடரேட்டான ஒரு பணப்புழக்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எல்லோருக்குமே. இவங்களுக்கு முக்கியமாக தனத்தை குறிக்கக்கூடிய, கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொறுப்பை சுக்கிரனுக்கு இரண்டாம் அதிபதியாக மேஷத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கணவரோ அல்லது மனைவியோ அந்த 7ஆம் வீட்டுக்குடையவர். இந்த கிரகம் ராசியிலே இருக்கிறார். இது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். 3ஆம் வீட்டிற்கு மாறி இருக்கக்கூடிய சூரியன் கிரகம், அந்த 3ற்கு 3 இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஒரு அதிகமான யோகத்தை கொடுக்கிறது. தொடர்ச்சியாக நான் பல நாட்களாக மேஷத்திற்கு பெரிய யோகம், கோடீஸ்வர யோகம், ஜாக்பாட் யோகம் இப்படி நிறைய சொல்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கலாம் அப்படின்னு நினைப்பது போல ஒரு நல்ல நிலை இவங்களுக்கு பொருளாதாரத்தில் தொடர்ந்து ஏற்றம், முயற்சிகளுக்கு வெற்றி, ஒரு தொழில் லாபம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நிலை. புதன் கிரகம் 22ஆம் தேதி 3லிருந்து 4ஆம் வீட்டிற்கு மாறுவது சற்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நரம்பு தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதா ஓவராலாக அவங்கவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த மீன ராசியும் கடகமும் திரிகோண வீடாக வருவது. அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து அமர்ந்த உடனே சனி விரய செலவுகளை அந்த வீட்டில் உள்ள கிரகத்தின் மூலியமாக கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஆறுக்குடையவராக இருந்து இந்த புதன் 4இல் இருப்பது நார்மலாகவே சுகஸ்தானத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம். 6ஆம் அதிபதி அந்த ஸ்தானத்திற்குடையவர் 4ஆம் வீட்டில் அமர்வது ஒரு தொல்லை. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் ஓவராலாக ஒரு நல்ல நிலை, பொருளாதார ஏற்றம், நினைத்த காரியம் ஜெயிக்கும், பூர்வீக லாபம் கூட சிலருக்கு ஏற்படும். ஏனென்றால் செவ்வாய் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தை தாண்டி விட்டார். அவர் தனத்தை கொடுக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளை ரெடியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். அந்த வீட்டில் உள்ள கேது இணைந்திருப்பது இது உலகியல் ஜோதிடத்திற்கு ஒரு பெரிய தொல்லை. ஆனால் தனிப்பட்ட ஜாதகர்களுக்கு ஓரளவிற்கு அந்தந்த ராசி சம்பந்தமான பலன்களை நல்ல விதமாக கொடுப்பதற்கு முக்கியமாக மேஷத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அது கேதுவோடு இணைந்து செவ்வாயோடு, அந்த செவ்வாய் போலவே இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறதுனால வீடு கொடுத்த சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆனால் உலகியல் ஜோதிடத்தை பொறுத்தவரை இந்த வீட்டில் சூரியன் மாறியவுடன் மிதுன ராசியில் மிருகசீரிடம் முடிந்து அவரும் திருவாதிரையில் சஞ்சரிக்கும் பொழுது குருவும் திருவாதிரையில் இருப்பார், சூரியனும் திருவாதிரையில் இருப்பார். அந்த வீட்டிற்கு திரிகோணமாக கும்பத்தில் இருந்து ராகுவும் சனிசார் கும்பத்தில் இருந்து ராகுவும் குருவினுடைய பூரட்டாதியில் பார்ப்பது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கடந்த வாரம் நடந்த விமான விபத்துக்களை போல சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. அரசியல் அரசாங்கம் தொடர்பான ஒரு அரசாங்கத்திற்கு நெருக்கடியான நிலையாக இதை எடுத்துக்கலாம். மக்கள் அனைவருக்கும் பூர்வ புண்ணிய பலத்தின் அடிப்படையில் ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். கண்டிப்பாக பூர்வ புண்ணிய குலதெய்வ வழிபாடு நீங்க டெய்லி செய்து கொள்வது, முடிந்தால் தினமும் உங்களோட வீட்டில் குலதெய்வத்திற்கென்று தனியான ஒரு அகல் தீபத்தில் நெய் தீபம் ஏற்றுவது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்குடைய சுக்கிரன் கிரகம் தொடர்ந்து இந்த பலன்கள் முடியக்கூடிய நாள் வரை 12ஆம் வீட்டிலே மறைந்திருக்கிறார். ஆனாலும் பணியில் பிரமாதமான வளர்ச்சி, நீண்ட நாள் தடங்கள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைத்திருக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். புதன் கிரகமும் 22ஆம் தேதி ஜூன் மாதம் உங்களுடைய 2லிருந்து 3ஆம் வீட்டிற்கு மாறுவது, இன்னும் அதிகமான தனஸ்தானாதிபதி அந்த வீட்டிற்கு 2ஆம் வீட்டில் மாறுவது பெரிய வருமானத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, லாபம், குழந்தைகள் பற்றிய பிரச்சனைகளும் ஒரு பெரிய ஒரு நிம்மதியான ஒரு சொல்யூஷனை நோக்கிய மாற்றமாக நடக்கும். தொடர்ந்து திருமண வாழ்வில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மட்டும் உங்களுக்கு ஒரு முக்கியமான பலனாக காட்டுகிறது ரிஷப ராசிக்கு. ராசியை தொடர்ந்து சனி கிரகம் பார்ப்பது குழந்தைகளோடு கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, திருமண வாழ்வில் அனுசரிப்பது, இது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பலன். பேச்சில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஆடடாக இரண்டாம் வீட்டிற்கு சற்று தொல்லைகளான பலன்களாகவே சூரியனும் அங்கு ராகுசாரத்தில் செல்லக்கூடிய நிலையாக இந்த அடுத்து வரக்கூடிய நாள் ரிஷபத்திற்கு இருக்கும். யாரிடமும் நீங்க அனாவசியமாக பேசாமல் இருப்பது நல்ல பலன்கள். ஆனால் அற்புதமான தொழில் லாபம், பொருளாதார ஏற்றம், பணியில் ஒரு பெரிய யோகமான காலகட்டம். குழந்தைகளுக்கு பொருளாதார ஏற்றம், ரிஷபத்திற்கு ஆரோக்கியம், உங்களுடைய திருமண வாழ்க்கையை பார்த்து கொள்வது, அமைதியாக பேச்சில் நிதானமாக இருப்பது, இது மட்டும் உங்களுக்கு உதவக்கூடிய பலன். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிநாதன் இந்த பலன்கள் தொடங்கிய 4 நாட்கள் வரை 15லிருந்து 22 வரை ராசிநாதன் ராசியிலே இருப்பார். அதன் பிறகு அவர் இரண்டாம் வீட்டிற்கு கடகத்திற்கு மாறிவிடுவார். இதுவும் நல்ல நிலைதான். ராசிநாதன் இரண்டிற்கு வருவது ராசியிலே ஆட்சி பலம் பெறுவதை விட ஒரு நல்ல நிலை. ஆனால் ராசிக்கு வந்து புதிதாக இணைந்து இருக்கக்கூடிய சூரியன் கிரகம், இது ஒரு தைரியஸ்தானத்தை அதிகப்படுத்தக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஓரளவிற்கு ஓவர் கான்பிடன்ஸ் இல்லாமல் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். சூரியன் குரு இருவரும் இணைந்து ராகு சாரத்தில் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ராகுவுடன் திரிகோணமாக இருப்பது, தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெரிதாக நம்ப வேண்டாம். அதிர்ஷ்டத்தை ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தது அப்படின்னா அதோடைய இரண்டாம் பகுதியில் பெரிய வீழ்ச்சியை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய இயற்கையான முயற்சிகளுக்கு, உங்களோட கடுமையான ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு உடைய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட ஒரு அதிகமான லாபத்தை கூட கொடுக்கும். ஆனால் லாபம் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ஸோட நீங்க எந்த விஷயங்களையும் செய்ய வேண்டாம். 9இல் ராகு, 10இல் சனி, பெரிய ஒரு யோகமான நல்ல பலன்கள். ஒரு திரிகோண கேந்திர பலம் இரண்டுமே ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. ராசிநாதனும் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். ராசியில் உள்ள சூரியன் குரு மட்டும் உங்களுக்கு சற்று தொல்லையை கொடுக்கும். திருமண வாழ்வில் அனுசரிக்க வேண்டும். முக்கியமாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம டிஸ்டிங்டாக சொல்ல நினைத்தால் திருமண வாழ்வில் அனுசரிக்க வேண்டும். மனநிலையில் ஒரு மனதில் ஏதாவது பேசணும்னு தோன்றினால் சம்பந்தப்பட்டவர்களிடம் இல்லை உங்களுக்கு ஆறுதலாக இருப்பவர்களிடம் வெளிப்படையாக நீங்க பேசி விடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். நீங்க ரொம்ப தேவையில்லாத மற்ற விஷயங்களை மனதில் போட்டு இழுத்து போட்டு தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். Let out பண்ணுவது உங்களுக்கு ஒரு மன தளர்த்தக்கூடிய, மனதை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நல்ல பலனை கொடுக்கும். அற்புதமான நல்ல காலகட்டம். பணியில் உங்களுக்கு உயர்வு இருக்கிறது. அனாவசியமான விஷயங்களை நினைத்து மனதை சஞ்சலப்படுத்தி கொள்ளாமல் நீங்க திருமண வாழ்வை அதிக ஃபோக்கஸ் செய்து பாதுகாத்துக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். இந்த மாதம் பலன்கள் முடியக்கூடிய நாளில் 29 ஜூன் மாதம் சுக்கிரன் கிரகம் 12இல் மறைவது, அந்த 12 குடையவராக அவர் இருப்பது பிரமாதமான பயணங்கள், வெளிநாடு வெளியூர் தொடர்பான நிலை, பணிக்கான ஒரு அற்புதமான நல்ல நிலை, ரொம்ப யோகமான பணியில் பெரிய டாப் பொசிஷனுக்கு வரக்கூடிய நிலை மிதுனத்திற்கு இருப்பதனால் எதெல்லாம் உங்களுக்கு அனாவசியமாக இருக்கிறதோ அதெல்லாமே நீங்கள் ஒரு ஜேர்னல் அப்படின்னு சொல்வார்கள், அதே போல் எழுதி பார்த்து அதை நீங்கள் கிராஸ் பண்ணி டிக் பண்ணி எதெல்லாம் வேண்டும் எதெல்லாம் வேண்டாம் வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படிங்கிறத ஒரு ப்ராக்டிஸ் மூலியமாக இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவதன் மூலமாக பெரிய மன ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த சூரியனுடைய மாற்றம், இந்த பலன்கள் தொடங்கும் நேரத்தில் 12இல் மறையக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லலாம். அங்கு குருவும் இணைந்திருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதியான சூரியன் 12இல் மறைவது கண்டிப்பாக குடும்ப வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பேச்சில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்க பேச்சு மதிக்கப்படாமல் இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பேச தெரியாமல் ஒரு கோபத்தில் ஏதாவது நீங்க ஒரு ஒரு கடினமான வார்த்தைகளை பேசக்கூடிய நிலையாக இருக்கலாம். கொஞ்சம் நீங்களும் எச்சரிக்கையாக இருப்பது, அனாவசியமாக பேசாமல் இருப்பது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் ஆறுக்குடையவரான ஒரு குரு மறைந்திருப்பது பிரமாதமான பணி உயர்வு, தொழிலில் ஆல்ரெடி உங்களுக்கு நல்ல லாபம் வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். 8இல் ராகு இருந்தாலும் திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய நபர்கள் சற்று திருமண வாழ்வில் அனுசரிக்க வேண்டும். மிட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலையாக இது மாறும். 2இல் இருக்கக்கூடிய கேது ஆல்ரெடி உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை ஏதோ ஒரு தொல்லை, அந்த வீட்டுடைய அதிபதியும் சூரியனும் 2இல் மறைவது, குடும்ப வாழ்க்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தினமும் காலையில் எழுந்து ஒரு 11 முறை நீங்க சொல்லிக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதர்வைஸ் உங்களுக்கு பொருளாதாரம், ஒரு பணி, அங்கீகாரம், பதவி எல்லாமே ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் உள்ள சனி கிரகம் உங்களுக்கு மனச்சோர்வை கொடுத்தாலும் ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக முன்னேறக்கூடிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு கொடுப்பார். சுக்கிரனும் ஒரு நல்ல இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரத்திற்கு ஏற்றம். அந்த சுக்கிரனும் திருமண வாழ்வை ஏதோ ட்ரபிள் பண்ணக்கூடிய நிலை போல இருக்கிறது. பெண்ணால் ஏதாவது குழப்பங்கள், ஏதாவது ஒரு வகை பெண்களால் குடும்ப வாழ்வில் ஒரு சில குழப்பங்கள் வரலாம். உறவினர்கள்னு சொல்லலாம், இல்லை நம்ம இருக்கக்கூடிய வசிப்பிடத்தில் இருக்கலாம், இல்லை பணியிடத்தில் இருக்கலாம். ஸோ ஓவராலாக இது யாரு செய்கிறார்கள் நமக்கு தோன்றுகிறதோ அவர்களிடமிருந்து நகர்ந்து இருப்பது, இக்னோர் செய்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் 10லிருந்து 11ஆம் வீட்டிற்கு மாறி இருக்கிறார். இந்த கன்சர்ன்ட் 15 நாட்களுக்கு மிதுனத்தில் அமர்ந்த ஒரு சூரியன், இணைந்திருக்கக்கூடிய குரு, புதனும் வந்து இந்த ஒரு 5-6 நாட்கள் அங்கு 22 ஜூன் வரை அங்கு இருக்க போகிறார். இது ஒரு நல்ல லாபஸ்தானத்திற்கு பெரிய வளர்ச்சின்னு சொல்லலாம். நீண்ட நாள் நீங்க பிளான் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய உங்களோட ஒர்க் அவுட் பண்ணின நிறைய விஷயங்கள் ஒரு மேஜரான ஒரு முடியக்கூடிய நல்ல ஒரு ரிசல்ட்டை நோக்கிய பயணமாக இது நடக்கும். அவரவர்களுடைய விருப்பத்திற்கும் முயற்சிகளுக்கும் ஏற்றாற் போல.
பொருளாதாரத்திலுமே ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், லாபம், கெயின்ஸ் அதிகம் வரக்கூடிய ஒரு நல்ல நிலை. வீடு விற்பது மூலியமாக சிலருக்கு பணம் கிடைக்கும். இல்லைனா நீண்ட நாள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு அது ஒரு மெச்சூரிட்டி அடைந்து அந்த பணம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடியது. பூர்வீகம் யார் யாருக்கு எப்படி வரக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கிறதோ அது தொடர்பான ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். ஆனால் திருமண வாழ்வில் தொடர்ந்து விட்டு கொடுப்பது ரொம்ப நல்ல நிலை. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பாதி நேரம் உற்சாகம், பாதி நேரம் ஒரு டிப்ரெஷனை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாத மனக்குழப்பம், அன்னோன் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் வாழ்க்கை துணைக்குமே ஒன்றுமே புரியாத நிலையினே சொல்லக்கூடிய நிலை. தேவையில்லாமல் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை சிம்மத்தினுடைய வாழ்க்கை துணை காட்டலாம். ஸோ அவங்க கொஞ்சம் சட்டிலாக இருப்பதும் நீங்கள் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருப்பதும் உதவக்கூடிய நல்ல பலன்கள். ஸோ லாபம் இருக்கும்னு சொல்லிட்டோம். திருமண வாழ்வில் கவனமாக இருக்க வேண்டும். புதன் கிரகம் உங்களுடைய 12ஆம் வீடாகிய கடகத்திற்கு இந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதி மாறக்கூடிய நிலை இருப்பது கொஞ்சம் குடும்ப வாழ்வில் அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை. ஆல்ரெடி குடும்ப வாழ்வில் கவனம்னு சொல்லிட்டோம். அனாவசியமாக நீங்க பேசாமல் இருப்பது நிறைய விஷயங்களை தவிர்க்கும். முடிந்தவரை நீங்க இதை பாதுகாப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல பலன்கள். சூரியனுடைய மாற்றம் உங்களுக்கு 11th ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சூரியன் கோச்சார நிலைக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய பலம், ஒரு பொருளாதாரத்தில் ஒரு சஃபிஷியண்டான நிலை, ஒரு மனதிற்கு ஒரு தெம்பான நிலையை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு விரையாதிபதியான சூரியன் 10ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ இது தொழில் ரீதியிலாக நிறைய புதிய விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கலாம். உங்களுக்கு அரசு அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் ஏதாவது ஒரு சாகிங்காக ரொம்ப ஒரு டிலேஸ் கொடுத்து கொண்டிருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய பலன்கள். அரசு அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கலாம், கடன்களாக இருக்கலாம். சில ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து ஒரு அப்ரூவல், அது மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியான நிலையாக மாறலாம். அதே சமயம் தந்தையாரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் சற்று அதிக கவனம், அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். 12இல் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமாதிபதி கேதுவும் அந்த சூரியனும் ஒரு பரிவர்த்தனை போல இருப்பது, அந்த பாவகங்கள் வந்து உங்களுக்கு சற்று கர்மஸ்தானமும் தந்தை ஸ்தானமும், கர்மஸ்தானமும் தந்தை கிரகமும், விரயஸ்தானாதிபதியும் தந்தை ஸ்தான, அந்த மாதிரியான சூரியன் 12 10 அப்படி கனெக்ட் ஆவதனால் தந்தையாருக்கு நேரடியாக பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக பார்த்து கொள்ளுங்கள். பெரிதாக பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. இதெல்லாமே கோச்சாரத்தில் ஒரு இண்டிகேஷன்ஸ். இதெல்லாமே சொல்வது போல எல்லோருக்கும் நடந்துவிட்டதா அப்படின்னா அதுவும் இல்லை. சிலருக்கு தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல ஒரு டாமினேஷன் அதிகமாக மாற்றமாக நடக்கும். சிலருக்கு தசாபுத்திகளுக்கு டோட்டலி கான்ட்ராஸ்டாக கோச்சார பலன்களே ரொம்ப சூட்டபிளாக நடப்பது போல தோன்றும். ஸோ அவரவர்களுடைய சுயஜாதகம் மட்டுமே நமக்கு இன்னும் கூட அதிகமான பலன்களை சொல்வதற்கு உதவியாக இருக்கும்.
மற்றபடி இவங்களுக்கு சூரியனுடைய மாற்றம் தொழில் ரீதியிலான நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும்னு சொல்லிட்டோம். புதிய விரயங்கள், புதிய ஒரு முதலீடுகள் செய்து உங்களோட தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நல்ல நிலை. ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆல்ரெடி ஒரு நல்ல வளர்ச்சியான நிலையாகவே இருக்கிறது. ஆனால் ஆறில் இருக்கக்கூடிய ராகுவினால் பணி இடத்தில் சுற்றி இருக்கிறவங்க யாரையும் நீங்க நம்ப வேண்டாம். கொஞ்சம் தள்ளி இருப்பது, உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொள்வது கன்னி ராசிக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மன உளைச்சல் இல்லாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. எதுவுமே கவலைப்பட்டதனால் சால்வ் ஆக போவதில்லை அப்படிங்கிறதை உணர்ந்தால் உங்களோட ப்ரெசன்ட் லைஃப்பை நீங்க இன்னும் பெட்டரா கூட நீங்க மேனேஜ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 9ஆம் வீட்டில் அமரக்கூடிய சூரியன் லாபாதிபதி பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி சூரியனே 9ஆம் வீட்டில் வந்து அமர்வது இது ஒரு காரகோ பாவநாஸ்தின்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அங்கு கூட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு குரு கிரகத்தினுடைய பொசிஷன் இவர்களுக்கு சற்று ஆகாத ஒரு காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கன்னி ராசி, கன்னில் துலாம் ராசி, துலாம் லக்ன நண்பர்கள் இந்த ஜூன் மாதம் 15 to 30 கொஞ்சம் அதிக கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை மாதம் 15 நாட்கள் வரை கூட இந்த சூரியன் இந்த 9ஆம் வீட்டிலேயே இருக்கக்கூடிய நிலை துலாத்திற்கு இருக்கும். அந்த மிதுனத்திலேயே இருப்பார் இந்த சூரியன். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அதிகம் எடுத்துக்கொள்வது, தந்தை வழி இரத்த பந்த உறவினர்களோடு கொஞ்சம் கவனமாக பழகுவது, ஏதான பிரச்சனைகள் வந்தால் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக நீங்க இதை அணுகுவது நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் கிரகம் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கும் வரை இது பிரச்சனை கொடுக்காது. 22 ஜூன் புதனும் 10ஆம் வீட்டிற்கு வருவது. கொஞ்சம் நம்ம மேலே சொன்ன பலன்களை நீங்க சரியாக புரிந்து கொண்டு சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க ஒரு முடிவுகளை எடுப்பது நல்ல பலன் கொடுக்கும். பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. சூரியன் 9இல் அமர்ந்தது மட்டும் இல்லாமல் அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கிரகம் ஒரு மாரகாதிபதியாக வரக்கூடிய நிலை. கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதியாக வருவார். துலாம் ராசிக்கு அவரே மாரகாதிபதியாக வருவார். ஸோ இது ஒரு நன்மைகளாக நிறைய கொடுக்கக்கூடிய நிலை. பாதகஸ்தானத்தில் அமர்ந்த ஒரு காம்பினேஷன் பாதகத்தை செய்யாது. ஆனால் அதே லாபஸ்தானத்தில் அமர்ந்த கிரகம் லாபத்தையும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் கான்செப்ட் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி 29ஆம் தேதி ஜூன் மாதம் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இதுவரை நேர் 7ஆம் வீட்டில் மேஷத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு மாறுவார். ராசிநாதனே 8ஆம் வீட்டிற்கு செல்கிறாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த 8ஆம் வீட்டுக்குடையவரே அவர்தான். ஸோ 8ஆம் அதிபதி 8இல் ஆட்சி பெறுவது, தனஸ்தானத்தை பார்ப்பது, ஒரு திடீர் தனயோகம், தனப்பிராப்தியாக திடீரென்று ஒரு பெரிய வருமான உயர்வு, ஒரு எதிர்பார்க்காத ஒரு சில தனப்பிராப்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக லாபம் சிலருக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து திருமண வாழ்வில் சற்று அக்கறையாக இருக்க வேண்டும். முக்கியமாக வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். துலாம் ராசியினரும் தன்னுடைய வயதிற்கேற்றாற் போல ஆல்ரெடி இருக்கக்கூடிய உடல் உபாதைகளுக்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 8ஆம் வீட்டில் சூரியன், குரு, புதன் இணைந்திருக்கக்கூடிய பலன். முதலில் இதில் எல்லாமே இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு காம்பினேஷன்ஸ், தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கிரகங்கள் அதை செயல்படுத்தும் பொழுது இவர்களுக்கு 8ஆம் வீடு வலுப்பெறுகிறது அப்படின்னு வேணா சொல்லலாம். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அரசு அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் சற்று நிதானம், பொறுமை தேவை. ஏதாவது ஒரு சுற்று வழி குழப்பங்கள், அலைச்சல்களை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அரசு பணியில் இருப்பவர்களும் சற்று நேரடியாக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸோடு தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத கோபத்தை காட்டாமல் இருப்பது, அங்கு போய் சண்டை போடாமல் இருப்பது, இந்த மாதிரியான ஒரு அமைதியாக செல்லக்கூடிய நிலையை இது காட்டுகிறது. குரு கிரகம் உங்களுடைய புத்திஸ்தானாதிபதி 8இல் மறைந்து ஒரு தேவையில்லாத ஆக்ரோஷத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளிடமும் சற்று தொடர்ந்து பொறுமையாக விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை. காதல் தொடர்பான சில குழப்பங்கள் சிலருக்கு ஏற்படலாம், யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கு. அஷ்டமாதிபதி புதனும் அங்கேயே ஆட்சியாக இருக்கிறார். ஸோ நீங்க அனாவசியமான ஒரு காம்ப்ளிகேட் பண்ணக்கூடிய வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்யாமல் ரொட்டீன் வேலைகளை மட்டும் செய்வது விருச்சிக ராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். கண்டிப்பாக மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கூட சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். பிரச்சனை எதுவும் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அவரவர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதை சோம்பல் படாமல் மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது, அது முதலிலேயே கியூர் பண்ணுவது, அதை வளராமல் முதலிலேயே நம்ம சால்வ் பண்ணுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு நேர் 7ஆம் வீட்டில் வந்து சூரியன் அமர்கிறார். ஆல்ரெடி அங்கு குரு புதன் இருப்பது, சூரியனும் அங்கு இணைந்து இருப்பது, இது 7ஆம் வீட்டிற்கு சற்று ஒவ்வாத நிலை. ஒரு திருமண வாழ்வில் காம்ப்ரமைஸ் மேலும் இருக்கக்கூடிய நிலை போலவே தனுசு ராசிக்கு காட்டுகிறது. ஆல்ரெடி இவங்களுக்கு கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாகவே இவங்க வாழ்க்கை துணை கை ஓங்கி இருக்கக்கூடிய நிலையும் இவங்களை விட்டு கொடுக்கிற நிலையும் இருக்கிறது. இப்பொழுதும் கூட உங்களுக்கு அதே போல ஒரு பலன் இருப்பது தொடரக்கூடியது போல தோன்றுகிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டு கொடுப்பது உங்களோட குடும்பத்திற்காக அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நண்பர்களால் உங்க வாழ்க்கை துணையால் கூட ஏற்படலாம். இதெல்லாமே உங்களுக்கு பொருளாதார ரீதியில் நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தைகளிடம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் தனுசு ராசிக்கு தொடர்கிறது. அடுத்ததாக மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் குரு புதன் இணைவு. இவர்களுக்கு 6இல் மறையக்கூடிய சூரியன் யாருன்னு பார்த்தா அஷ்டமாதிபதி. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எட்டுக்குடையவர் தன் வீட்டிற்கு ஒரு சாதகமான லாபஸ்தானத்தில் இருந்தாலும் லக்னத்திற்கு மறைகிறார். இது ஒரு குழப்பமான ஒரு பயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு உடல் உபாதைகளை சிலருக்கு கொடுக்கலாம். வயதில் மூத்தவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதீதமான தைரியத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணாமல் ஒரு அளவிற்கு தைரியத்தை ஹேண்டில் பண்ணுவது நல்ல பலனை கொடுக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸ் உதவாது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் உத்தியோக ரீதியிலான மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுப்பார். அதில் எந்த விதமான ஒரு அப்பழுக்கில்லாத ஒரு அற்புதமான ஒரு நன்மைகளை, பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகளை கொடுப்பார். பணி நீண்ட நாள் கிடைக்காத நண்பர்களுக்கு பணி கிடைக்கும். திடீரென்று கிடைக்கக்கூடிய யோகமான நிலை, அற்புதமான ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், பணியில் இன்டர்னலாக வளரக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாம் உத்தியோகம் வருமானம் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு லாபமான நிலை. சுயதொழில் நண்பர்களுக்கும் பிரமாதமான வளர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 22ஆம் தேதி புதன் கிரகம் உங்களுடைய 7ஆம் வீட்டில் வந்து அமர்வது, திருமண வாழ்வில் இன்னும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது, கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். சுக்கிரனுடைய மாற்றம் உங்களுக்கு 29ஆம் தேதி ஜூன் ஒரு ராஜயோகாதிபதி பஞ்சமாதிபதி அங்கு ஆட்சி பலம் பெறுவது, மனதில் ஒரு அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். அதுவரை சற்று பொறுமையாக இந்த கால சூழலை நீங்க மேனேஜ் பண்ண வேண்டிய நிலையாக இருக்கிறது. அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குரு புதன் இணைவு. இவங்களுக்கு ஆல்ரெடி குரு கிரகம் 5இலிருந்து ராசியை பார்க்கிறார், பாக்யஸ்தானமாகிய 9ஆம் வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த சூரியன் கிரகம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம். வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் திடீரென்று ஏதாவது ஒரு பெரிய ஆடடான ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களாக இது இருக்கும். ஒரு சிவராஜ யோகம் போல ஒரு பஞ்சமஸ்தானத்தில் ஏற்படுவது, பஞ்சமாதிபதி புதனும் அங்கு இணைந்திருப்பது, ரொம்ப ஆஸ்பீஷியஸான வீடு பலம் பெறுவது இவர்களுக்கு நன்மையான நிலை. ஆனால் சூரியன் ராகு சாரத்தில் செல்லும் பொழுதெல்லாம் அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல ரொம்ப அதிர்ஷ்ட காற்று வீசுவது போல இருந்தாலும் நீங்க சுதாரிப்பாக இருப்பது, காற்றடிக்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை இறுக்கி பிடித்து கொள்ளுவோம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் போல கொஞ்சம் நம்ம ஒரு பிறருடைய ஒரு ஃபிளாட்டரிங் நிலையினால் புகழ்ச்சியினால் நம்ம கீழே விழுந்து விடாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல சூரியன் குரு இரண்டுமே ராகு சாரத்தில் செல்வது, அந்த ராகு ஜென்மத்தில் இருப்பது கும்பத்திற்கு மனதில் சற்று ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்க வேண்டிய காலகட்டம். புது காதல், திடீர் காதல்கள் எல்லாம் வந்தால் நீங்க நம்பாமல் இருப்பது, கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பது மிகுந்த பலன்களை கொடுக்கும். புதிய அறிமுகங்களில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நிலை, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அவங்களுக்கு பொருளாதார ஏற்றம், வருமான உயர்வு, இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய நிலை. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீனத்திற்கு இந்த ஜூன் மாதம் இரண்டாம் பகுதியில் இந்த சூரியனுடைய முதல் நிகழ்வாக 3இலிருந்து 4ஆம் வீட்டிற்கு மாறக்கூடிய சூரியன் தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. ஆறுகுடையவர் 4ஆம் வீட்டில் அமர்வது, புதனும் அங்கு ஆட்சி பலம் பெற்றாலும் அவரே பாதகாதிபதியாக இருப்பது, கண்டிப்பாக தாய் தந்தையர் இருவருடைய ஆரோக்கியத்திலும் மீனராசி சற்று அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டிய நிலை. பாகிஸ்தானத்தில் இருந்து இந்த மாத கடைசியில்தான் 29 ஜூன் சுக்கிரன் மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுவார். இது ஓரளவிற்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும். இருந்தாலும் திருமண வாழ்விலும் நீங்கள் தொடர்ந்து விட்டு கொடுப்பது, அனாவசியமான பிரச்சனைகள் எதிலுமே நீங்கள் இன்வால்மெண்ட் காட்டாமல் உங்களுடைய வேலை, உங்களுடைய வீடு, உங்கள் ஃபேமிலி, குழந்தைகள் அப்படின்னு நீங்கள் ஒரு கண்டென்ட்மெண்ட்டோடு உங்களுடைய சர்க்கிள் அதை சுருக்கி கொண்டு உங்களோட வேலைகளை மட்டும் பார்த்து கொள்வது, தேவையில்லாத விஷயங்களில் ஆஜராகாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் ஜூன் மாதம் 15 முதல் 30 வரை ஜூன் கடைசி 2 வாரமாகவும் தமிழ் மாதத்தில் ஆனி மாத முதல் 2 வாரங்களுக்காகவும் இருக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.